தூய கன்னி மரியாவின் மாசற்ற திரு இருதயம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். தூய கன்னி மரியாவின் மாசற்ற திரு இருதயம். தூய கன்னி மரியாவின் இருதயம் மாசற்ற திரு இருதயம் என்று சொல்கிறோம். ஏன்? மாசு மறுவற்ற ஒரு இதயமாக அவருடைய இதயம் இருந்தது. அவர்கள் இதயத்தில் ஜென்ம பாவம் இல்லாமல் ஜெனிப்பித்தபடினாலே ஜென்ம பாவம் இல்லை, ஜென்மத்துக்கும் பாவம் அவர்களை அணுகவில்லை. ஆண்டுடைய அருளினால் நிறைவாக நிரப்பப்பட்டிருந்தார்கள். தந்தை கடவுளால் வாழ்த்தப்பட்ட ஒரு கன்னியாக இருந்தார்கள். கடவுளுடைய வார்த்தை அவர்கள் இதயம் முழுதும் நிறைந்திருந்தது. பரிசுத்தாவின் வல்லமை அவர்களை நிரப்பியது. இந்த உலகத்துக்கு மீட்பை கொடுக்க வந்த கடவுளுடைய மகனை தன் வயிற்றில் சுமந்து பெற்றெடுத்தவர்களாக இருந்தார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வானகத்தோடு பரலோகத்தோடு பரிசுத்த ஆவியானோடு இயேசுவோடு தந்தையோடு ஐக்கியப்பட்ட ஒரு கன்னி பெண்ணாய் மரியாள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எந்த பெண்ணுக்கும் கிடைக்காத ஒரு பேறு பெற்றை கன்னி மரியாள் அங்கே பெற்றுக்கொள்கிறார்கள். காரணம், அதனால் சொல்ல, என் ஆன்மா ஆண்டவரை போற்றுகிறது, என் வாய் இல்லை, என் இதயம், என் உள்ளம், என் ஆன்மா பூரிப்படைந்த ஆண்டவரை போற்றுகிறது. ஏனென்றால் இத்தகைய நிலைப்பாட்டினாலே மரியாளின் இருதயம் மாசற்ற திரு இருதயமாய் இருந்தது. அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம், அவரை தாயாய் கொண்டிருக்கிற நாம் மாசற்றவர்களாய் மாறுவோம், மறுரூபம் காணுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.